Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் மிஷினில் நார்மல் என்கிட்ட இருந்த ஒரு கிளாத்தில் தான் ஒரு ஹேண்ட்பேக் பண்ணியிருக்கேன். நார்மலாக கிளாத்து மிஷினை இருந்த ஒரு அழகான hand bag தைக்கலாம். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். தென் இதை நீங்கள் பிஸ்னஸாக பண்ணுறவங்க பிஸ்னஸாக எடுத்து பண்ணலாம். ஒரு ஐடியா மட்டும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியா மட்டும் கிடைச்சா போதும். தென் ஆரி கிளாஸ் என்னோட சேனலில் போயிட்டுருக்கு, தேவைப்பட்டால் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓப்பனில் தான் இருக்குது. நார்மல் வீடியோஸ் தான். உங்களை பார்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து சென்ட் பண்ணால் போதும். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி தரேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
இந்த கிளாத் பார்த்திங்கன்னா நான் ஒரு சுடிதாருக்கு ஸ்டிச் பண்ணலான்னு வச்சுருந்த ஒரு கிளாத்து தான். அதை தான் வந்து நான் பேக்காக ஸ்டிச் பண்ணியிருக்கேன். காட்டன் கிளாத்து தான். ஸோ நீங்களும் உங்ககிட்ட இருக்கிற ஃபேப்ரிக்கை வச்சு நீங்கள் நீட்டாக ஒரு ஹேண்ட்பேக் ஸ்டிச் பண்ணலாம். இந்த கிளாத்து பார்த்திங்கன்னா ஒரு 1 இயர் முன்னாடி ஒரு சிஸ்டர் எனக்கு கொடுத்தது, சுடிதார் ஸ்டிச் பண்ணுறதுக்காக. எனக்கு ஸ்டிச் பண்ண அவங்க கொடுத்தாங்க என்னோட நல்ல பழக்கத்தினால. இப்போ வந்து அதை வந்து நான் வந்து வச்சுருந்தேன். எனக்கு குர்த்தி ஸ்டிச் பண்ண வேணான்னு தோணுச்சு. அப்புறமா இப்போ பேகு ஸ்டிச் பண்ணுற கிளாஸுக்கு போனேன்னா, ஸோ இந்த கிளாத் வந்து பேகுக்கு நல்லா இருக்கும்னு நினச்சேன். எந்த மெட்டீரியலுமே என்கிட்ட இல்லை. மஸ்ட்டாகிட்டு சிப்பு மட்டும் தேவை, வேறு எதுவுமே இல்லை. சிப்பு மட்டும் இருந்துச்சு. அதுவும் பேக் கிளாஸு போனதில் ஏதோ பேகுக்கு எக்ஸ்ட்ரா நான் ஒன்று எடுத்து வச்சுருந்தேன், அதுதான். அப்புறமா என்கிட்ட இருந்த ஹேண்ட் பேக்கை தான் நான் அளவுக்கு எடுத்திருந்தேன். உங்கள்கிட்ட இருக்க ஹேண்ட் பேக்கை நீங்கள் அளவு எடுக்கலாம், அதுவும் நான் இதில் சொல்லித்தரேன். அப்புறமா உங்கள்கிட்ட ஹேண்ட்பேக்கே கிடையாது, குட்டியாக தான் வச்சுருக்கீங்க, பெரிய ஹேண்ட்பேக் இல்லைன்னா இந்த அளவுக்கு கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். நார்மல் மிஷினில் ஸ்டிச் பண்ணலாம், பவர் மிஷினில் மட்டும் இல்லை, உங்கள்கிட்ட இருக்க பெடல் மிஷினில் நீங்கள் சவுட்டி தைக்கிற மிஷினில் கூட தைக்கலாம். இப்போ பாருங்கள், நல்ல ஸ்பேஸாக இருக்கும் இந்த பேக் வந்து நிறைய திங்ஸ் வைக்கலாம். ஸோ எனக்கு வந்து இது மாதிரி நிறைய திங்ஸ் வைக்கிற பேக் தான் செட் ஆகும். ஏன்னா நான் சர்ச்சுக்கு போகிறப்போ ஃபுல்லாக வந்து பைபிள், பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸு, தண்ணி பாட்டிலு, பிள்ளைங்களோட புக்ஸு இதெல்லாம் வச்சுருப்பேன். அதனால் எனக்கு கொஞ்சம் பெரிய பேக்காக இருந்தால் ஓகே தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அளவு எடுக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு மேலே எடுக்கணும். இதுதான் வந்து அகலம். இதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 11 இருக்குது, 11 இன்ச்சு இருக்குது, 11.5 இன்ச்சு எடுக்கணும். அரை இன்ச்சு கூட்டி தான் எடுக்கணும். இது வந்து என்னோடய டீச்சர், நான் பேக் ஸ்டிச் பண்ண போன டீச்சர் எனக்கு சொல்லி தந்தது தான். அவங்க பேகை வச்சு அவங்க சொல்லி தந்தாங்க, நான் இந்த பேக்கை வச்சு சொல்கிறேன். அப்புறமா நீளம் பார்த்திங்கன்னா உயரம் பார்த்திங்கன்னா 10.5, 10.5 இன்ச்சு இருந்து நான் 11 எடுத்திருக்கேன். அப்புறமா சுற்றளவு, இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி எழுதிக்கோங்க, சரியா? சுற்றளவும் பார்த்திங்கன்னா 4 இன்ச்சு இருக்குது, நம்ம அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுக்கணும். அப்போ 4.5 இன்ச்சு வரும். சுற்றளவு வந்து நான் கரெக்டாக எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா. அப்புறமா சுற்றளவுக்கு நீளம் பார்க்கணும். சுற்றளவுக்கு நம்ம வீதி தான் எடுத்திருந்தோம், அகலம் தான் எடுத்திருந்தோம். இப்போ சுற்றளவுன்றது பேகை சுற்றி இருக்கிறது தான். ஸோ அதை வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. அப்போது அதுவும் வந்து உங்களுக்கு கரெக்டான அளவுக்கு 31 இருக்கணும். நான் வந்து 32 எடுத்தேன், இருந்தாலுமே எனக்கு கரெக்ட் ஆகலை. ஸோ நான் எக்ஸ்ட்ரா வந்து கிளாத்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ நீங்கள் 34 எடுத்துக்கோங்க. பேலன்ஸ் இருக்கிறத கட் பண்ணி எடுக்கலாம். இவ்வளோ தான் அளவு. தென் சிப்பு பார்த்தீங்கன்னா, சிப்பு நம்ம ஸ்டிச் பண்ணுவோம்ல, அதுக்கு வந்து 2 பீஸ் வரும். இது மாதிரி 2 பீஸ் இருக்குது பார்த்தீங்களா. பேக் இருந்தால் அவங்களுக்கு அப்படியே பார்த்து ஸ்டிச் பண்ணலாம். நம்ம ப்ளவுஸு சுடிதாரெல்லாம் ஸ்டிச் பண்ணுற மாதிரி கஷ்டமே கிடையாது. நமக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதான். சிப்பு போட தெரிஞ்சாலே போதும். அந்த சிப்பில் வந்து ரன்னரை நம்ம மாட்டுறதுக்கு தெரிஞ்சாலே போதும், ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். இப்போ சிப் பீஸ் வந்து 2 அணை எடுக்கணும், 2 வேணும். சுற்றளவு 1 தான் வேணும். தென் மெயின் பீஸு வந்து 2 பீஸ் வேணும், ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும். ஸோ இது மட்டும் நீங்கள் கரெக்டாக கட் பண்ணி எடுத்தால் போதும், நீட்டான ஒரு பேக் ஸ்டிச் பண்ணலாம். சிப் பீஸுக்கும் நம்ம உயரம் நம்ம ஃபஸ்ட்டு வந்து அகலம் எடுத்திருப்போம், அந்த அகலத்துக்கு கரெக்டாக எடுக்கணும். ஏன்னா அதில் தானே நம்ம அட்டாச் பண்ணுவோம். அந்த அகலத்துக்கு கரெக்டாக நீளம் எடுத்துகிட்டு வீதி வந்து சிப் பீஸுக்கு வந்து 2 இன்ச்சு எடுத்திருந்தேன். இப்போ கைப்பிடி உங்களுக்கு எவ்வளோ லென்த்துக்கு வேணுமோ அவ்வளோ லென்த்துக்கு எடுக்கலாம். எனக்கு வந்து இந்த தோளில் மாட்டுற மாதிரி பிடிக்காது, நான் இப்படி கையில் தூக்கிட்டு தான் நடப்பேன் பேகு. ஸோ எனக்கு வந்து இது மாதிரி மாட்டுற மாதிரி தான் வேணும். அதனால் நான் அதே அளவுக்கு எடுத்திருந்தேன், 13 இன்ச்சு எடுத்திருந்தேன். உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு இப்போது தோளில் மாட்டுற மாதிரி வேணும்னா கூட்டி எடுக்கலாம், சரியா? ஒரு 18 இன்ச்சோ 16 இன்ச்சோ எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு தோளில் மாட்டுற மாதிரி இருக்கும். அகலம் வந்து 3 இன்ச்சு எடுத்திருந்தேன். இதை நம்ம ஸ்டிச் பண்ணி மறைச்சி உள்ளாடி தான் எடுக்க போகிறோம். நீட்டாக இவ்வளோ தான் அளவுகள். இப்போ இதில் எப்படி வரைஞ்சி எடுக்கணும் அப்படிங்கிறது தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்கும். அது வந்து ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட்டு 11.5 பாயிண்ட் எடுத்திங்களா டேப்பில். அதுக்கப்புறம் மேலே அளவு வந்து 11 இன்ச்சு. இதை ரெண்டையும் எடுத்து நீங்கள் கட் பண்ணால் போதும். வரையணும், ஃபஸ்ட்டு வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ நீட்டாக வந்து அளவுகளை மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்தாலே போதும், எந்த சிரமமும் இல்லை. ப்ளவுஸு சுடிதாருக்கு கஷ குழி அது இதுன்னு நிறைய உண்டுல்ல வளைவுகளெல்லாம். இது அப்படி எதுவுமே இல்லை, ஸ்ட்ரைட் பீஸ். ஆனால் வளைவுகள் உள்ள பேகும் உண்டு, வளைஞ்சு வர பேகும் ஈஸி தான். ஆனால் நான் வந்து இதில் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டான பீஸ் தான் போட்டிருக்கேன். ஆனால் இதில் வந்து எந்த ஒரு பீஸும் இது மாதிரி கட் பண்ணாமல் ஸ்ட்ரைட் பீஸை வச்சு ஜிப்பு மட்டும் அட்டாச் பண்ணுற மாதிரியும் பேக் உண்டு. ஸோ முடிஞ்சால் நான் நெக்ஸ்ட் டைம் அது கூட உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி தரேன். தென் இதே மெட்டீரியல் இதே அளவுகளை வச்சு நீங்கள் வந்து ஃபேப்ரிக் வேறு வாங்கி கூட ஸ்டிச் பண்ணலாம், சரியா? லெதர் ஸ்டிச் பண்ண முடியாது உங்கள் இந்த நார்மல் மிஷினில். இப்போ நான் ரெண்டாக மடிக்கிறேன். அப்போ ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் ஒரே பீஸில் அங்கே கட் பண்ணி எடுக்கலாம், டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டாக மடிச்சுட்டு இது மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்தால் ரெண்டு அளவுகளும் ஒரே டைமில் நமக்கு கிடச்சிரும். இதில் ஃபஸ்ட்டு வந்து எழுதி வச்சுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அளந்து அளந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டே வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டே சொல்ல மறந்துட்டேன், ஹாப்பி உமன்ஸ் டே. என்னோடய வீடியோஸ் பார்த்துட்ருக்க பெண்களுக்கு எல்லாருக்கும் ஹாப்பி உமன்ஸ் டே, மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த மகளிர் தினமாட்டு நான் இப்படி ஒரு வீடியோ போடுறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. அப்புறமா இந்த சுற்றளவு எடுக்கணும், அதுவும் நீளத்தை ஃபஸ்ட்டு அளந்து எடுக்கணும். நான் 34 இதில் வந்து 32 தான் எடுத்திருப்பேன், உங்களுக்கு அது பார்த்தாலே புரியும். ஆனால் 34 தான் எடுக்கணும்.
2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க சுற்றளவு. ஏன்னா நம்ம சுற்றி தைக்கிறப்போ ஏதோ அதில் இது சம்திங் இருக்குது. என் டீச்சர்கிட்ட எனக்கு கேட்டால் தான் தெரியும். ஸோ இப்போ வந்து 4.5 வந்து வீதி வருது. அதையும் நான் கரெக்டாக வந்து வரைஞ்சி எடுக்கிறேன். ரொம்ப ஈஸி தான், ஸ்ட்ரைட் பீஸ் தான். நீட்டாக கட் பண்ணி எடுத்தால் மட்டும் போதும். அப்புறமா இதை வந்து நம்ம நீட்டாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா சிப் பீஸை வந்து சிப்புக்கு நம்ம தைப்போம் தெரியுமா, ரெண்டு சைடு அந்த பட்டியை வந்து ஸ்டிச் கட் பண்ணி எடுக்கணும். இதை வந்து நான் ரெண்டாக ஒரே டைம்லேயே நீளத்துக்கு போட்டு கட் பண்ணி எடுக்கிறேன். அப்புறமா ரெண்டாக கட் பண்ணி எடுக்கிறேன். இதில் எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம், எந்த ஒரு கஷ்டமே கிடையாது. லாஸ்ட்டில் வந்து கைப்பிடி அதுவுமே அதே மாதிரி தான். நீளத்தில் நீளம் வீதின்னு இருக்குல்ல, அதை ரெண்டையும் நீங்கள் மார்க் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ இந்த லைனிங் கிளாத்து ஸ்பாஞ்ச் எதுவும் என்கிட்ட இல்லை. நான் அதனால் என்ன பண்ணேன்னா, ரேஷன் கடை சாரி இருக்குன்னு தெரியுமா, அதை வந்து 4 மடித்து போட்டு ஸ்டிச் கட் பண்ணி எடுத்திருக்கேன். 4 கிளாத் உள்ளாடி இருக்குது. ஸோ ஆனால் அந்த அளவுக்கு ஸ்டிஃபாக இல்லை. உங்ககிட்ட ஸ்பாஞ்சு லைனிங் கிளாத் ஏதாவது இருந்தால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சில சாரிக்கே உள்ளாடி வந்து அந்த ஸ்பாஞ்சை வச்சு கொடுப்பாங்க. அதுக்கு உள்ளாடி நீங்கள் வந்து லைனிங் கிளாத்தை போட்டு அதுக்கு வெளியே வந்து லைனிங் கிளாத்தை வச்சு நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு இது மாதிரி 4 சைடும் ஓரங்களாக அடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஜாயின் பண்ணிக்கிடலாம். நம்ம எப்படி சுடிதார் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு லைனிங் கிளாத்து போட்டு ஸ்டிச் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இந்த பேகு தைக்கிறதுக்கு நீங்கள் டெய்லரிங் தெரிஞ்சிருக்கணும் அப்படி எதுவுமே இல்லை. டெய்லரிங் பற்றி தெரியாதவங்களுக்கே பேக்கை ஸ்டிச் பண்ணலாம். ஸோ என்னோடய சிஸ்டர், என்னோடய ஓன் பிளட் ரிலேஷன் சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஸ்டிச் பண்ண எதுவும் தெரியாது, ஜஸ்ட்டு அந்த மிஷின் சவுட்டுவாங்க அத்தனையும் தான். அதை வந்து அவங்க கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து நீ ஸ்டிச் பண்ணி சொல்லி தருவியா, நான் பேகு ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ இப்போ நான் வந்து எல்லாமே லைனிங் கிளாத் அட்டாச் பண்ணி எடுத்திருக்கேன். இதெல்லாம் ஃப்ரண்ட்டு பேக் பீஸு சுற்றளவு பீஸுக்கு இது மாதிரி லைனிங் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டாக மடித்து அந்த 11.5ன்னு ஒன்று இருக்குன்னு தெரியுமா, அந்த அளவில் ரெண்டாக மடித்து இது மாதிரி ஒரு சின்ன ஒரு கட்டிங் கொடுத்துக்கோங்க. ரெண்டு பீஸுக்கும், பேக் பீஸுக்கும் ஃப்ரண்ட் பீஸுக்கும் கொடுக்கணும். இது கொடுத்ததுக்கப்புறமா நம்ம சுற்றளவு பீஸ் எடுத்து வச்சுருப்போம் இல்லை, அதுக்கும் இதே மாதிரி ரெண்டாக மடித்து ரெண்டு சைடுக்கும் இது மாதிரி ஜாயிண்டில் ஒரு சின்ன ஒரு கட்டு கொடுத்துக்கோங்க. ஒரு சின்ன முக்கோண ஷேப்பில் ஒரு கட்டு கொடுத்துக்கோங்க. எதுக்குன்னா நம்ம கரெக்டாக அந்த அளவுகள் வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு. அப்போ தான் சுற்றளவு வந்து கரெக்டாக உட்காந்துரும். இல்லைன்னா ஒரு சைடு கோணையும் ஒரு சைடும் கோணையும் அப்படி இருக்கும், சரியா? அதனால தான் இப்போ கரெக்டாக வந்து நம்ம அந்த கட்டு கொடுத்தோம் தெரியுமா, அதில் வந்து சுற்றளவு பீஸுக்கு கட்டும் மெயின் பீஸுக்கு கட்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு சுற்றி தைக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு சைடு தைச்சிக்கோங்க. இப்போ நம்ம நார்மல் மிஷினில் தான் ஸ்டிச் பண்ணுறோம். அதனால் வந்து இந்த ஸ்டிச்சஸ் வந்து ஸ்ட்ராங் இருக்காது. ஏன்னா நம்ம பேக் தைக்கிற த்ரெட்டு வேறு, அப்போது அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம நார்மல் மிஷின் த்ரெட் தானே, ஏதாவது வெயிட் தூக்கணுன்னா பூஞ்சு விழுந்துடும், எல்லாம் கூட பொட்டி விழும். அதனால என்ன பண்ணணும்னா 2-3 வாட்டி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க, சரியா? இப்போ நான் ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணேன், எக்ஸ்ட்ரா கிளாத் வந்துருச்சு. ஸோ அதை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இப்போ ஸ்டிச் பண்ணுற இடத்துல கொஞ்சம் எக்ஸஸாக கிளாத் வந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் பத்தாமல் போயிட்டுனா திரும்ப நம்ம ஜாயின் போடுற மாதிரி ஆகும். ஸோ அதனால் நான் இந்த சிற்றளவு பீஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருந்தேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அதில் ஜாயின் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. ஸோ நான் இப்போ தான் படித்து வரேன், எனக்கும் பெர்ஃபெக்டாலாம் தெரியாது. இருந்தாலும் நிறைய பேர் கேட்டிங்களா பேக் ஸ்டிச்சிங் வீடியோ போடுங்க போடுங்கன்னு. ஆனால் இந்த ஹேண்ட்பேக்கெல்லாம் நாங்கள் அங்கே படிக்கலை, குட்டியாக ஹேண்ட்பேக் படித்தோம். ஆனால் அதுலேயே எனக்கு ஒரு நல்ல ஐடியா கிடச்சிருந்து. அப்புறமா என்னோடய டீச்சருக்கு வந்து இந்த பேக் நான் ஸ்டிச்சிங் வீடியோ அனுப்புவேன் கண்டிப்பாக. அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். தென் இதில் வர கரெக்ஷன்ஸ் எல்லாம் அவங்க திருத்துவாங்க. வீடியோ போட்டதுக்கு அப்புறமாகவும் திருத்துது. ஆனால் நான் என்ன பண்ணணும்னா ரெக்கார்டை எடுத்துகிட்டு அவங்கள சென்ட் பண்ணியிருக்கணும். பட் எனக்கு டைம் இல்லை, அவங்களுக்கும் டைம் இருக்காது, அவங்களும் பிஸியாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஒரு டீச்சர் இப்போ நான் ஒன்று சொல்லித்தரேன்னா அதை நம்ம கண்டினியூ பண்ணி ஸ்டிச் பண்ணுறப்போ தான் அந்த டீச்சருக்கு வந்து ஹாப்பியாக இருக்கும். நானே இப்போ ஆரி ஒர்க்கு சொல்லிக் கொடுக்கேன், அதை நீங்கள் கண்டினியூ பண்ணி எனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுறப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் டீச்சருக்கும் அவங்களும் சொல்லியிருந்தாங்க, இதை கண்டினியூ பண்ணுங்கள், யாரும் விடக்கூடாதுன்னு. ஸோ நான் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கேன். வெளியே ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேனோ என்னமோ, எனக்கு கண்டிப்பாக நான் ஸ்டிச் பண்ணுறேன் இல்லை, அதனால் எனக்கு ஹாப்பியாக தான் இருக்குது. தென் இது வந்து ஒரு சைடு நம்ம நீட்டாக ஸ்டிச் பண்ணியாச்சு. நல்ல பக்கத்தில் தான் ஸ்டிச் பண்ணணும். நல்ல பக்கம் நல்ல பக்கத்தையும் ஜாயின் பண்ணணும். நம்ம ஆல்ரெடி ஒரு கட்டிங் கொடுத்துருப்போம், அதுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் வேறு இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. அந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம சுற்றி தைக்கணும். இப்போ ஃபுல்லாகவே நம்ம சுற்றி தைச்சதுக்கப்புறமா எண்டை வந்து மடக்கி அடிக்கணும். மடக்கி அடித்ததுக்கப்புறமா நம்ம சிப்பு வச்சு அட்டாச் பண்ணால் போதும், ஹேண்டிலும் வச்சு கைப்பிடியும் வச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நானும் நினச்சேன் ஹேண்ட்பேக் ரொம்ப கஷ்டம்னு, அப்படி எதுவுமே கிடையாது. தென் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க பொருட்களை வச்சே நம்ம ஸ்டிச் பண்ணலாம். சிப்பு மட்டும் வாங்குற மாதிரி இருக்கும். இப்போது டெடிபியர் கிளாத்தெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் எந்த மாடல் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் குறுக்குக்கு போடுற மாதிரியும் டெடிபியர் பேக் ஸ்டிச் பண்ணி வீடியோ போடுறேன். சரி, இப்போ எனக்கு டைம் இல்லை. சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் ஃபர் வச்சு கிளாத் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணலாம் அழகாக. இப்போ ஃபுல்லாக முடிஞ்சாச்சு. ஓரங்களை மட்டும் இது மாதிரி அடித்து விட்டுக்கோங்க. இப்போ ஓரங்களை ஃபுல்லாக ஒரு அடி இது மாதிரி அடித்து விட்டதுக்கப்புறமா நம்ம சிப் பீஸும் ஹேண்டிலும் வச்சா போதும். ஹேண்டிலுக்கு வந்து இது மாதிரி 2 பீஸ் எடுத்திருக்கேன். அதுவும் அளவுகளில் இருக்கும். அதை நம்ம உள் பக்கமாக இது மாதிரி நல்ல பக்கம் வர மாதிரி மடித்து அடிக்கணும். அடித்ததுக்கப்புறமா நம்ம ஊக்கு வச்சு சேஃப்டி பின் வச்சு இது மாதிரி உள்ளாடி இன்சர்ட் பண்ணி அதை மறைச்சி எடுத்தால் போதும். இதை வந்து ஸ்டிஃபாக வந்து வேணும்னா உங்களுக்கு இன்னும் நல்ல தடிமனாக வேணும், ஹேண்டில் வந்து லூஸாக இருக்கக்கூடாது ஏதாவது அப்படி இருந்துன்னா நீங்கள் இதில் வந்து பழைய பேக் இருக்குன்னு தெரியுமா, நீங்கள் வேஸ்ட்டாக போடுறதுக்கு பேக் இருக்குன்னு தெரியுமா, லெதர் இருக்கும் அதில், அந்த லெதரை கூட கட் பண்ணி உள்ளாடி வச்சு அடிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதோட ஹேண்டிலை கூட உள்ளாடி வைக்கலாம். நான் வந்து என்ன பண்ணினேன்னா என்கிட்ட வந்து can lace இருந்து கொஞ்சம் அந்த ஃப்ராக்குக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணுவோம் தெரியுமா, கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கிறதுக்கு, அதை வந்து என்ன பண்ணேன் உள்ளாடி போட்டேன். ஆனால் அழகாக ஒர்க் அவுட் ஆகிட்டு ஃபஸ்ட்டு லேஸ் ஏதாவது பண்ணலான்னு நினச்சேன், உள்ளாடி வச்சு ஸ்டிச் பண்ணலான்னு நினச்சேன். லேஸ் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வீதியாக என்கிட்ட இல்லை. தென் இருந்ததும் 2 சைடாக போட்டு அப்படி அடிக்கலாம்னு நினச்சேன், அதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. நீங்கள் வந்து பழைய பேக் இருந்தால் அதோட ஹேண்டில் எடுத்து உள்ளாடி போட்டுக்கோங்க.
நல்லா இருக்கும், அழகாக வந்து ஸ்டிஃபாக நிற்கும். இப்போது ரெண்டுக்கும் ஓரங்களை லைட்டாக அடிச்சுட்டு இது மாதிரி அதுவும் வந்து அளந்து தான் நீங்கள் மார்க் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணணும். இது மாதிரி ரெண்டாக மடித்து 2 இன்ச்சு மார்க் பண்ணியிருந்தேன். 2 இன்ச்சு மார்க் பண்ணி அந்த மார்க்கிங்க்கு அடுத்த சைடில் தான் நீங்கள் வைக்கணும். அந்த மார்க்கிங் உள்ளாடி வர மாதிரி இருக்கணும். ரெண்டும் ஒரே சைடு வச்சு இது மாதிரி வெளிப்பக்கமாக கரெக்டாக நீங்கள் பிடிச்சி வச்சு அடிச்சுக்கோங்க. திருக்கி வச்சு அடிக்கக்கூடாது. அந்த ஹேண்டில் வந்து திருக்கி வச்சு அடிக்கக்கூடாது. கரெக்டாக இருக்கிற மாதிரி நான் நிறைய வாட்டி ஸ்டிச் பண்ணுறேன். ஏன்னு உங்களுக்கே தெரியும், நார்மல் மிஷினில் ஸ்டிச் பண்ணுறது ஸோ நீட்டாக வராது. அதனால தான் 2-3 வாட்டி ஸ்டிச் பண்ணி கரெக்டாக ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். ரெண்டு ஹேண்டிலையுமே ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ சிப்பு அட்டாச் பண்ணுறோம். சிப்பு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். சிப் பட்டியை வந்து இது மாதிரி லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு இது மாதிரி மடக்கி அடிச்சுக்கோங்க. ரெண்டு பீஸையும் மடக்கி அடிச்சுட்டு சிப்புக்கு மேலே வச்சு அடித்தா போதும். ரன்னர் போட மறக்காதீங்க. நான் நிறைய இடத்துல ரன்னர் போட மறந்துடுவேன். ஸோ நமக்கு ப்ளவுஸுக்கு எப்படி பட்டி ஜாயின் பண்ணுறதுல டவுட்ஸ் வரும், ஒவ்வொன்றும் நம்ம மறந்துடுவோம் இல்லை. அதே மாதிரி தான் பேக் ஸ்டிச் பண்ணுறதுலேயும் இந்த சிப்புக்கு மேட்ரு தான் எனக்கு எப்போவுமே மறந்து போகுது. அப்புறமா சிப் அடிக்கிறது பயம் நேரமெல்லாம். இப்போ வந்து எனக்கு சூப்பராக வந்து ஸ்டிச் பண்ண தெரியுது. எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணால் எப்படி தைக்கலாம் எல்லாமே தெரியுது. ஸோ இது ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு தோணுது. எல்லாமே அப்படி தான். ஃபஸ்ட் நம்ம டவுட்டில் இருப்போம். நமக்கு எந்த அளவு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சீக்கிரமாக படிச்சிடலாம். இப்போது ரன்னரை போடணும். இந்த ரன்னரும் கூட ஈஸி தான் போடுறது. நான் வந்து இப்போ இன்றைக்கி தான் கரெக்டாக போட்டிருந்தேன். ஏன்னா நிறைய நேரம் ஆகும் எனக்கு போடுறதுக்கு, கரெக்டாக தான் போட மாட்டேன். அப்புறமா இந்த சிப்பு மாட்டுறதுமே ரெண்டாக மடித்து இது மாதிரி சின்னதாக ஒரு சிசர் கட் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம கரெக்டாக நடு சென்டர்லேருந்து ஸ்டிச் பண்ண முடியும். இது நீங்கள் கட் பண்ணாட்டி லைட்டாக ஒன்று வரைஞ்சி எடுத்துக்கோங்க. பென்சிலோ ஏதாவது வச்சு மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணால் போதும். ஏன்னா சுற்றி நம்ம ஸ்டிச் பண்ணுறது சரியா, அதனால் இப்போ நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் ஜாயின் பண்ணி நேரே வச்சுட்டு இந்த கட்டிங்ஸோடு சேர்த்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். நீட்டாக ஃபுல்லாக சுற்றி தைச்சா போதும். அழகான ஒரு ஹேண்ட்பேக்கு உங்களாலேயும் ஸ்டிச் பண்ண முடியும். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ இதில் வந்து நிறைய திங்ஸ் வைக்கலாம். ஒரு குடோன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. இப்போ இந்த பேக்கை பார்த்ததும் என்னோடய உடன் பிறப்பு இப்போ கால் பண்ணும், எனக்கு இது மாதிரி ஒன்று தச்சு கொடு. அது எனக்கு மட்டும்தான் இல்லை உங்களுக்கும் அப்படியான கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க தெரியுமா, ஃப்ரெண்ட்ஸு, அக்கா பிள்ளைங்க, இவங்க எல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. எனக்கு மட்டும்தான் இப்படியா இல்லை உங்களுக்கு அப்படியான்னு தெரியலை. இப்போது பாதியில் நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு ரிவர்ஸில் தான் ஸ்டிச் பண்ணுறேன். ஏன்னா அடுத்து ஒரு சைடு நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு, அடுத்து வந்து சுற்றி தைக்கணும். அடுத்த சைடு நம்ம இது மாதிரி கரெக்டாக பிடிச்சி சுற்றி தைங்க. ஏன்னா ஒரு சைடு நம்ம இப்போ ஃபுல்லாக தைச்சி அப்படியே வந்தோன்னா ஒரு சைடில் ஒரு வேளை நம்ம ஜாயிண்ட் ஆகாமல் இருக்கும். அதனால் கரெக்டாக பெர்ஃபெக்டாக பார்த்து தைச்சிக்கோங்க. இதில் என்ன டவுட் இருந்தாலும் இல்லை இதில் ஏதாவது தப்பு இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா பேகு ஸ்டிச் பண்ணுறது நிறைய பேருக்கு ஒரு வேளை தெரியுமா இருக்கும்.
எனக்கும் எல்லாம் பர்ஃபெக்டாக தெரியாது. இப்போ கூட ஸ்டிச்சிங் வீடியோ போட்டாலும் ஆரி ஒர்க் வீடியோ போட்டாலும் அதில் என்ன தவறு இருந்தாலும் அதை நான் அக்செப்ட் பண்ணுறது உண்டு. ஏன்னா எனக்கு தெரியாத விஷயம் நிறைய உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு என்ன தெரியுதோ, இதில் எதை தப்பு இருந்தாலும் அதை நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை ஏற்றுக்கொள்கிற மனநிலையில் தான் இருக்கேன். இப்போது ஹேண்டில் உள் பக்கமாக அடுத்த சைடு தைக்கிறப்போ உள் பக்கம் வர மாதிரி பார்த்து அடிச்சுக்கோங்க. திருப்பி வச்சு அடிச்சிங்கன்னா திரும்ப ஃபுல்லாகவே பொழிச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பொழிச்சு ஸ்டிச் பண்ணாலும் நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நம்ம பொழிப்போம், இல்லைன்னா என்ன பண்ணுவோம், அதை அங்கே தூக்கி போட்டுட்டு வேண்டாம் இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது அப்படின்னு நினச்சிருவோம். ஸோ சம்டைம்ஸ் உங்களுக்கு ஏதாவது இடத்துல கிளாத்து பத்தாமல் இருந்தால் ஜாயின் போட்டு தைங்க. ஃபஸ்ட் டைமாக தைக்கிறது தானே, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீட்டாக ஸ்டிச் பண்ணியாச்சு. இனி எல்லாமே நம்ம திருப்பி எடுத்தால் போதும். அழகான அந்த ஜாயின்ட்ஸ் எல்லாம் வார இடத்துல எல்லாம் கரெக்டாக பிடிச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் என்ன ஆகும்னா அந்த ஒரு ஷேப்பு கிடைக்கும் பேக். இல்லைன்னா ஒரு இடத்துல சுருங்கி இருக்கும். அப்போ நம்ம நினைக்கும் ஒரு ஷேப் கிடைக்கல அப்படின்னு. இப்போ எனக்கு நல்ல பர்ஃபெக்டான ஒரு பேக் கிடச்சிருந்துச்சு. கிளாத்து கூட நல்லா இருக்குது பார்த்தீங்களா? கிளாத்து கூட நம்ம சுடிதார் கிளாத்துன்னு சொல்லாது, பேக் மெட்டீரியல் மாதிரியே இருக்குது. உள்பக்கமாக பார்த்தா தான் தெரியும் ஐயே ரேஷன் கடை வேட்டின்னு. ஸோ இது வந்து நான் லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணேன்னா யாராலையும் நம்பவே முடியாது நான் ஸ்டிச் பண்ணதுன்னு. ஸோ இருந்தாலும் ஓரளவுக்கு வந்துட்டு இன்னும் இதில் பாக்கெட் வச்செல்லாம் ஸ்டிச் பண்ணல. நம்ம ஃபஸ்ட் டைமாக ஸ்டிச் பண்ணியிருக்கோமா, ஸோ நான் அதில் பாக்கெட் எதுவும் வைக்கல. ஃப்ரண்டில் பாக்கெட் வைக்கலாம், ஏதாவது ஷேப் கொடுக்கலாம், வேறு ஏதாவது கிளாத் வச்சு அடிக்கலாம், நல்லா இருக்கும். ஸோ இப்போ தான் நானும் கொஞ்சம் கற்றுக்கிட்டு வரேன். ஸோ நீங்களும் இது மாதிரி இன்னும் நிறைய பேக் நான் ஸ்டிச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னை மோட்டிவேட் பண்ண மறக்காதீங்க. கமெண்ட் செக்ஷனில் நல்லதாக ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க, லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக நிறைய பேருக்கு வீடியோ ஷேர் ஆகும். சரியா? யூடியூப் வந்து ஒரு ரோபோட்டிக் சிஸ்டம் தான். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா உங்கள் மெயில் ஐடியில் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது விட்டு கொடுக்கும் வியூஸை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்து குடோனில் போட்டாச்சு. ஏன்னா நிறைய திங்ஸ் வேணும். நான் மோஸ்ட்லி வந்து வெளியே போக மாட்டேன், சர்ச்சுக்கு தான் போகிறது. ஏன்னா வீட்டில் இருக்கிற பொண்ணா. ஸோ சர்ச்சுக்கு போகிறப்ப நிறைய திங்ஸ் எல்லாம் இருக்கும் கொண்டு போகிறதுக்கு பிள்ளைங்களுக்கு. அப்போ எனக்கு இந்த பேக் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன மாதிரி நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த பேக்கை ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்புறமா இந்த சிப்பு வந்து ஒரு முழுக்க மாதிரி இருந்துச்சு, அதனால் அந்த எண்டில் மட்டும் கொஞ்சமாக ஸ்டிச்சஸை எடுத்து விட்டுட்டு இது மாதிரி சிப்பை வெளியே எடுத்தேன். இப்போ இந்த கிளாத் இருக்குது தெரியுமா, இது மாதிரி நிறைய பேக் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ஒரு தனி லுக்காக இருக்கும். இப்போ இந்த பேக்குக்கு கிளாத்தே என்ன பண்ணேன்னா சும்மா ஜஸ்ட் ஒரு மடிப்பு மடித்து அதுக்கு எண்டில் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். தென் இந்த சிப்பை நம்ம பொழிச்ச இடத்த மேல் பக்கமாக இது மாதிரி சின்னதாக ஒரு தையல் போட்டு எடுத்தேன். இல்லைன்னா ஃபுல்லாக பிரிஞ்சு வரும். ஏன்னா நம்ம நார்மல் மிஷினில் ஒரே அடி தான் அடிச்சிருப்போம். நீட்டாக அது எண்டில் நம்ம ஸ்டிச் பண்ணலைன்னா சிப்பில் வந்து அதில் வந்து ஓட்டை விழுந்திருக்கும். பிறகு கரெக்டாக கண்டுபிடிப்பாங்க. வெளியே கொண்டு போகும்போது நம்ம தான் ஸ்டிச் பண்ணணும். ஸோ பார்க்குறவங்க நம்மளை கேவலமாக நினைக்கவும் கூடாது. அதே டைம் நம்மளை பாராட்டணும்னு நினச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் அதை பெர்ஃபெக்டாக பண்ணும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். நம்மவா இப்படி ஸ்டிச் பண்ணணும். எனக்குமே ஃபஸ்ட்டு ஐடியா ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ஒரு எப்படியாவது ஒரு வீடியோவை போடணும் அப்படி நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் நல்லா வந்துருச்சு. ஸோ இனிமேல் நானும் நிறைய திங்ஸ் வாங்கி இது மாதிரி ஆரி ஒர்க்கு ஸ்டிச்சிங் கூட பேக் ஸ்டிச்சிங் கூட போடுறேன். ஃபைனலுக்கு இப்படி தான் இருந்துச்சு. அழகான பேக் ரெடி ஆகிட்டு. நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப க்யூட்டான ஒரு நார்மல் பேக் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. ஜஸ்ட்டு ஒரு 30 மினிட்ஸ் போதும் இது ஸ்டிச் பண்ணுறதுக்கு. என்ன குறைகள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம், கேட்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆரி ஒர்க் வந்து போயிட்டுருக்கு என்னோடய சேனலில். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுன்னா நீங்கள் ஆரி ஒர்க்கு கூட படிக்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். பேக் ஸ்டிச் பண்ணால் எனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள். Thank you.